ஹாய் குட்டீஸ், சிலுவை பாதையினுடைய முதல் ஸ்தலம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். சிலுவை பாதையின் முதல் ஸ்தலம் இயேசுவை பிலாத்து தீர்ப்பிடுதல். இப்போது இரண்டாவது மற்றும் பிற ஸ்தலங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இரண்டாவது ஸ்தலம். இரண்டாவது ஸ்தலம் இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துதல். இயேசு பாரமான சிலுவையை சுமந்து செல்கின்றார். இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் சிலுவை அப்படின்றது மரண தண்டனையினுடைய உச்சக்கட்ட தண்டனை. அவமானத்தோடு ஒருத்தரை மரண தண்டனைக்கு உட்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவங்கள சிலுவையில அடிச்சு கொலை செய்வாங்க. முதன் முதல்ல இந்த சிலுவை தண்டனை வழங்கக்கூடிய வழக்கம் பெர்சிய நாட்டுல அறிமுகம் செய்யப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இது கிரேக்கர்கள்ட்ட பரவி கிரேக்கர்கள் அதை அவமானத்தின் சின்னமாக கருதுறாங்க. அடுத்து ரோமையர்கள் இந்த தண்டனையை அடிமைகளையும் அந்த நாட்டை எதிர்க்கக்கூடிய ரோமை அரசாட்சியை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு வழங்குவதற்குமாக இந்த சிலுவை தண்டனையை வச்சிருந்தாங்க. பப்ளிக்ல இந்த ரோமை அரசாட்சி எதிர்க்கக்கூடியவர்களை சிலுவையில் அடித்து கொல்வதன் மூலமாக மக்களுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் சொல்கிறத, அதாவது எங்ககிட்ட வச்சுக்கிறாதீங்க, இப்படி தான் அவமானமாக சாக வேண்டியிருக்கும் அப்படின்னு மக்களை த்ரெட் பண்ணுற மாதிரியான ஒரு தண்டனையாக இந்த சிலுவை தண்டனையை முடிவு பண்ணி செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பிலாத்து இயேசுவை சிலுவையில் அடித்து கொள்வதற்கு கையளித்து விடுகிறார். இப்போ இயேசுவின் மீது பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது. பாரமான சிலுவை சுமத்துகிறார்கள், பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் சிலுவை பாதையில் கேட்பீங்க இல்லையா? அந்த பாரமான சிலுவையினுடைய பாரம் எவ்வளவு? 150 கிலோ. 150 கிலோ எடை கொண்ட ஒரு சிலுவை மரத்தை இயேசு பிலாத்துவினுடைய அரண்மனையிலிருந்து கொல்கதா எனப்படும் மண்டை ஓட்டு இடம் வரைக்கும் சுமந்து கொண்டு செல்கிறார். எந்த பாவமும் செய்யாத இயேசு நமக்காக, நம் பாவங்களை பரிகரிப்பதற்காக இந்த சிலுவையை சுமக்கின்றார். ரோமையர்கள் 3 விதமான சிலுவைகளை பயன்படுத்தினாங்க. ஒன்று எக்ஸ் ஷேப்பில் இருக்கும், இன்னொன்று கேபிட்டல் டி ஷேப்பில் இருக்கும், இன்னொன்று ஸ்மால் டி ஷேப்பில் இருக்கும். ஜீசஸ் சிலுவையில் அறையப்பட்டது அந்த ஸ்மால் டி ஷேப்பில், தலை வச்சு காலையும் அறைய வச்சு கைகளையும் அற வைக்கிற அந்த ஸ்மால் டி ஷேப்பில் உள்ள சிலுவையை இயேசுவின் மேலே சுமத்துறாங்க. குட்டீஸ் எல்லாருக்குமே சிலுவை அடையாளம் வரைய தெரியும்ல? முதல்ல வெர்டிக்கலாக ஒரு லைன் போடுறோம் இல்லையா? அப்போ அது எதை குறிக்குது? அதாவது ஆதி பெற்றோர் செய்த பாவத்தினால வானத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து மனிதர்கள் பிரிஞ்சு பூமிக்கு வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஸோ கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில இருக்கிற உறவு உடஞ்சி போயிடுது. இப்போது ஒரு பாலம் போல அந்த வெர்டிக்கல் லைன் ஒரு பாலம் போல செயல்பட்டு கடவுளையும் மனிதனையும் இணைப்பதன் அடையாளமாக அந்த வெர்டிக்கல் லைன் இருக்குது.
அடுத்தது ஹரிசாண்டல் லைன். ஹரிசாண்டலாக நம்ம ஒரு சிலுவை அடையாளம் போடும்போது லைன் போடுவோம் இல்லையா? அது எப்படி? இயேசுவினுடைய வலது பக்கம் ஒரு கல்வனும் இடது பக்கம் ஒரு கல்வனும் இரண்டு மனிதர்கள் தொங்குனாங்க. ஸோ மனிதனை மனிதனோடு இணைப்பதன் அடையாளமாக இது இருக்கு. ஸோ சிலுவை மரணத்தை கடவுள் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் இதுதான். இது ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. கடவுளையும் மனிதனையும் இயேசு தம் மரணத்தின் மூலம் இணைப்பதோடு மட்டுமல்லாமல் மனிதனையும் மனிதனையும் இணைக்கிறார் அப்படின்றது தான் இந்த சிலுவையினுடைய நோக்கம். அப்ப நம்மளும் ஒவ்வொரு முறை சிலுவை அடையாளம் போடும்போதும் கடவுளோடு நமக்குள்ள இணைப்பை உறுதிப்படுத்தணும், மனிதர்களோடு நமக்குள்ள பிணக்குகளை நீக்கி அவங்களோடும் ஒற்றுமையா இருக்கணும். அதுதான் கடவுளுக்கு விருப்பம்ன்றதை நம்ம புரிஞ்சு செயல்படணும். ஓகேவா? நான் சொன்ன இந்த முதல் உள் அர்த்தத்தை புரிஞ்சிருக்கிறீங்க, மகிழ்ச்சி. அடுத்து சிலுவையோட நீளம் எவ்வளவு? இயேசு சுமந்த சிலுவையினுடைய நீளம் 15 அடி, அதாவது 4.5 மீட்டர்ஸ். அகலம் 8 அடி, அதாவது 2.5 மீட்டர், 2.5 மீட்டர்ஸ் இருந்தது. அதே மாதிரி இயேசுவோட கையிலையும் கால்கள்லையும் ஆணி அடித்தாங்க இல்லையா? அந்த ஆணியினுடைய நீளம் எவ்வளோ தெரியுமா? 8 அங்குலம். 8 அங்குலம்னா 20.3 சென்டிமீட்டர். உங்களோட லாங் சைஸ் ஸ்கேல் இருக்குல்ல, அதில் 20.3 சென்டிமீட்டர்னா எவ்வளோன்னு போய் பாருங்கள். அது மாதிரி அகலம் எவ்வளோ இருந்தது? அந்த ஆணியோட அகலம் 3/4 அங்குலம், அப்படின்னா 1.9 சென்டிமீட்டர். இவ்வளவு கஷ்டங்களையும் ஆண்டவர், ஒரு தவறும் பாவமும் செய்யாத ஆண்டவர் நமக்காக ஏற்றுக்கொள்கிறார். இந்த சிலுவை சுமக்கிறது அப்படின்றது வெறும் பாரம் சுமக்கிறது, துன்பத்தை சுமக்கிறது அப்படின்னு ரொம்ப ஈஸியாக அடையாளப்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா இயேசு இறந்த காலகட்டத்தில் சிலுவை அப்படின்றதற்கு அர்த்தம் அவமான சின்னம். அது துன்பம் கிடையாது, அவமான சின்னம். இப்போ நம்ம ஒரு தப்பு பண்றோம், அது வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம எவ்வளோ மெனக்கெடுறோம். எதற்காக? வெளியே தெரிஞ்சா எல்லாம் நம்மள அசிங்கமா நினைப்பாங்க, அவமானமா போயிரும் அப்படின்றதுக்காக தான் நம்ம செய்த தவறுகளை எப்படியாவது மறைக்க பார்க்குறோம். மீறி வெளிப்பட்டா அடுத்தவர் மேல பழிய தூக்கி போட்டுடுறோம். இதுதானே நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். Do we accept our mistakes? நம்ம நம்மளுடைய தவறுகளை ஒத்துக்கிறோமா? இல்லையே. நம்ம எப்பெல்லாம் தப்பு செஞ்சுட்டு நம்ம பண்ணின தப்புக்கு வேற யார் மேலையாவது பழியை தூக்கி போடுறோமோ அப்பெல்லாம் நமக்கான பழியை சுமக்கிறது அந்த பையனோ பொண்ணோ கிடையாது, ஜீசஸ் கிரைஸ்ட் தான். ஜீசஸ் கிரைஸ்ட் தான் நீ செய்த தவறுக்கான தண்டனையை, பாவ பழியை சுமக்கிறாரு. அந்த பையனோ பொண்ணோ கிடையாதுன்றதை நீ புரிஞ்சுக்கணும். அதனால முடிஞ்ச அளவு தப்பு பண்ணக்கூடாது. மீறி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தப்பை நம்ம ஒத்துக்கணும். தப்பு பண்ணுறதுக்கு தைரியம் வருதுல்ல, தப்பை ஒத்துக்கிறதுக்கும் தைரியம் வரணும். அப்போதான் நம்ம ஏசப்பாவோட பிள்ளைங்களா இருக்க முடியும். அப்போது இரண்டாவது ஸ்தலம் நம்ம தியானம் பண்ணும்போது இரண்டு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். எப்பெல்லாம் சிலுவை அடையாளம் வரைகிறோமோ அப்போது நமக்கும் கடவுளுக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப், நமக்கும் நம்மளை சுற்றி இருக்க மனுஷங்களுக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப், இதை நல்லா வெல்த்தியாக ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம தவறுகள் செய்யும்போது அந்த தவறுகளை பெருந்தன்மையோடு ஒத்துக்கொள்ளணும். அப்படி மீறி அடுத்தவங்க மேலே பழி சுமத்தினா அது இயேசுவின் மேலே பழி சுமத்துறதுக்கு சமம் அப்படின்றதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மூன்றாவது ஸ்தலம், இயேசுநாதர் சிலுவையின் பாரம் தாங்காமல் முதல் முறை கீழே விழுகிறார். மூன்றாவது ஸ்தலத்துல முதல் முறை கீழே விழுகிறார். ஏழாவது ஸ்தலத்துல இரண்டாவது முறை கீழே விழுகிறார். ஒன்பதாவது ஸ்தலத்துல மூன்றாவது முறை கீழே விழுகிறார். இந்த கீழே விழுகிற சம்பவங்கள் தொடர்பான விவிலிய விளக்கம் இன்னொரு எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு டோட்டலி 4 ஸ்தலங்களை பற்றி பார்த்துருக்குறோம். 2, 3, 7, 9. சர்ச்சில் சிலுவை பாதையை தியானிக்கும் போது கொடுக்குற ரிஃப்ளெக்ஷன்ஸ் பெரியவங்களுக்கானதாக இருந்தால் கூட அதை கவனித்து கேட்டு உங்கள் லைஃப்க்கு அதை பொருத்தி பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி சரி பண்ணிக்கலான்றதை கம்பேர் பண்ணி திங்க் பண்ணிகிட்டே நம்ம அந்த சிலுவை பாதையை ஒப்பு கொடுக்கணும். எங்கேயோ ஒரு ஞாபகத்தில் உட்காந்து சிலுவை பாதை அட்டன் பண்ணக்கூடாது. ஓகேவா செல்லங்களா? Good night. God bless you.